Manam Kothum Paravaiயின் காதல் சங்க கவியுலாவில் முடிந்த கவிதை ஒன்று. தொடர்வது கவியுலாவின் இரண்டாம் கவிதை. மேடை இருந்த கவிஞனுக்கு கண்களில் பட்ட கைகளில் கிடைச்ச அந்த கவிதையோட தலைப்பு என்னன்னு சொல்லணும்ல, சொல்லித்தான் ஆகணும். எப்படி சொல்கிறது?
இது இது கவிதையா கதையா என்னன்னு சொல்லுங்க. எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க. இது கவிதையா கதையா என்னன்னு சொல்வேங்க. எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க. இது கவிதையா கதையா என்னன்னு சொல்வேங்க. எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க. இது கவிதையா?
மேடை இருந்த கவிஞனுக்கு கைகளில் கிடைச்ச கண்களில் பட்ட அந்த கவிதையோட தலைப்பு சத்தம் குறைவாக சொன்னால் விதின்னு கேட்கும். தலைவிதி என எண்ணும்படியாக இருக்கிறது இன்றைய வீதிகள். இது யாருடைய சதி, யாருடைய சாபம்? இதை சொல்லியே ஆகணும்.
எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க.
சீரமைப்பு ஒரு பக்கம், சீர்தூக்கு மறுபக்கம். சீரமைப்பில் பல வீதிகள் சில பல மாதங்களாக, சீர்தூக்கும் போக்கில் மெட்ரோ மேம்பாட்டு பணிகள் பல மாதங்களாக. வீதிகள் தோறும் குண்டுகள் குழிகள். மன்னிக்கவும், குண்டு குழின்னு எவ்வளவு காலம்தான் சொல்லிக்கிட்டு இருக்குது. ரூட்டு மோசமாக இருக்கையில் நானும் ரூட்டை மாற்றி சொல்கிறேன். வீதிகள் தோறும் குன்றுகளும் குழிகளும் வீதி கடப்போரை கண்டு கும்மி அடிக்கின்றன. என்ன செய்வது? சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு போக முடியவில்லை.
போக்குவரவாய் இருக்கையில் என்னை கடந்து போனது ஒரு ஆட்டோ. கண்களில் பட்டது ஒரு வாசகம், உன் வாழ்க்கை உன் கையில். இன்னைய தேதிக்கு இதையும் கொஞ்சம் மாற்றி எழுதுனா தேவையில்ல, மாற்றி எழுதுங்கப்பா. உன் வாழ்க்கை என் கையில் சொல்கிறது வீதிகள். சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு போகத்தான் வேண்டியிருக்கு. டேக் டைவர்சன், இது ஒரு பக்கம். இறங்கின பஸ்லேயே ஏற்றி விட்ட கதையாக சுற்றி சுற்றி வர்றேன். தலை சுத்தலாக இருக்குது. வீதியின் தலைவிதியை சொல்கிறேன்ல, இருக்கத்தான் செய்யும். இந்த தலைவிதியெல்லாம் சில காலம்தான். இன்னும் சில மாதங்களில் இந்த தலைவிதி தலைகீழ மாறிப்போகும். வீதிகளெல்லாம் விழித்து கொள்ளும். வேற ஒன்றும் இல்லை. இன்னும் சில மாதங்களில் தொடங்கிரும் ஜனநாயக திருவிழா.
இது கவிதையா கதையா என்னன்னு சொல்வீங்க? எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க.
இந்த வீதியில் நாம் மட்டுமா போவோம் வருவோம்? பெருந்தலைகள்லாம் வரப்போகத்தானே இருப்பாங்க.
இது இது கவிதையா?
அப்போ இந்த வீதியோட இந்த வீதிகளோட விதி மாறத்தானே செய்யும். வீதிகளெல்லாம் விழாக்கோலம் பூணும். விழாக்கால சலுகைகள் அறிவிக்கும். இன்றைய வீதிகளின் நிலைமை நாளை தலைகீழாய் மாறிப்போகும். இன்றைக்கி நேற்று இல்லை. இந்த கதை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். கடந்து போன வீதிகள் இந்த கதை சொல்லும்.
இது கவிதையா கதையா என்னன்னு சொல்லுங்க. எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க.
எல்லா தடுமாற்றங்களையும் தாண்டி வீதி கடந்து வீடு வந்தால் மனம் சொல்லும், எல்லாம் நன்மைக்கு. இது Manam Kothum Paravai வழங்கும் காதல் சங்கத்தின் கவியுலா.
இது இது கவிதையா கதையா என்னன்னு சொல்லுங்க.
நீங்கள் கண்டதும் கேட்டதும் கவியுலாவின் இரண்டாம் கவிதை வீதி.
எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க.
தொடர்தலுக்கு நன்றி. மூன்றாம் கவிதையோட உங்களை சந்திக்கிறேன்.
இது கவிதையா கதையா என்னன்னு சொல்வீங்க. எதுவானாலும் சொல்றது நெசமுங்க, குத்தம் சொல்றது நோக்கம் இல்லைங்க.
இது கவிதையா?